om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னை காப்பாற்றி உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீட்டெடுத்து உனக்கு சந்தோஷமான விடுதலையை தருவதற்காக தான் இந்த அப்பன் murugan மறுபடியும் மறுபடியும் உன்னை நோக்கி ஓடி வர்றேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா இப்போது இதை முழுவதுமாக கேட்டுவிடு என் செல்வமே. நீயே சற்றும் யோசிக்காத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். அப்படி இருக்கும்போது இப்போது நடக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து நீ மனம் கலங்கி சோர்ந்து போகாதே. உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை வேணாம் என ஒதுக்குனவங்க, உன்னை சேர்க்காம அவங்க மட்டுமே கூடி கூடி பேசி எல்லாத்தையும் முடிவெடுத்தவங்க எல்லாருமே ஏண்டா உன்னை சேர்த்துக்கல நினச்சி வருத்தப்படுற அளவுக்கு தான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்க போறேன். இப்போதே உனக்கான நல்ல நல்ல அனுபவங்களை கொடுப்பேன். நீ எப்போதும் திறமையான, தைரியமான, வெற்றிகரமான பிள்ளையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம். அதனால தான் இன்று முதல் நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில நீ நினைச்சதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போறேன். நீ அழுதது எல்லாமே போதும் என் செல்வமே. இப்போது உன் இதயத்துக்குள்ள வந்து நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். உன் தனிமையை போக்கி உன் துன்பங்களை தீர்த்து உனக்கான துணிவை அதிகப்படுத்த போறேன். இப்போது நீ சோர்ந்து போயிருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். வேலை இல்லை, கடன் இருக்கு, பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்குன்னு உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் விலகி நின்றாலும் நான் உனக்கு துணையா ஆதரவா உன் கூட வந்து நிற்பேன் என் செல்வமே. இனி எதுவுமே உன் வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் அதிகமாக அள்ளி கொடுக்க வந்துட்டேன். நீ ஒரே ஒரு விஷயத்தை மறந்துட்டு தானே உட்கார்ந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. நீ என்னுடைய பிள்ளை என்பதை எப்போது மறந்தாய்? எந்த உறவுகள் உன்னை வேணாம்னு தூக்கி போட்டாலும் இந்த அப்பன் முருகனுக்கு பிடிச்ச பிள்ளையாகவே நீ இருக்க. அப்படி இருக்கும்போது காசு இல்லை, பணம் இல்லை, கடன் இருக்கு, கஷ்டம் இருக்கு, வேலை இல்லைன்னு நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உன் கூடவே இருக்கிறேன்ற அந்த குரல் உன் மனசுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நீ முதல்ல அதை நல்லா கவனி. நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் வெற்றியை தராம அமைதியா வேடிக்கை பார்க்க மாட்டேன். நான் உனக்கு சொல்லும் விஷயங்களை சரியா புரிஞ்சுக்கோ. இப்போது கஷ்டமாக இருக்கும் விஷயங்களையும் கடினமாக தெரியும் விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நான் அற்புதத்தை நடத்தி முடிக்கிறேன். உன் இதயத்துக்குள் அமர்ந்து பேசுவதற்கும் உன் மனசுக்குள் குடியேறி உனக்கு வழிகாட்டவும் இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் துன்பப்படவோ தவிக்கவோ அவசியமில்லை. இப்போது தனிமைங்கிற இந்த துன்பத்தை போக்கி உனக்கு துணையாக நானும் வந்துட்டேன் என் செல்வமே.
எல்லாவற்றையும் தாங்கி கடந்து நீ வாழ்வில் ஜெயிப்பதற்கு இந்த அப்பன் murugan உனக்கு வழிகாட்டுறேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் எப்படி இருந்தாலும் நான் உனக்கு ஆதரவா உனக்கு அன்பு காட்ட அருள் கொடுக்கக்கூடிய அப்பனாகவே இருக்கிறேன். நான் எப்போதும் உன்கிட்ட சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக மாற்றணும்னா நீ ஏதாவது ஒன்றை நான் மாற்றி தரணும்னு நினச்சினா நேரடியாக என்கிட்ட வந்து கேளு. உனக்கு எது வேணும்னு கேட்டாலும் அதை நம்பிக்கையோட கேளு. எதிர்மறையாக யோசிச்சுக்கிட்டே ஐயோ நடக்காம போயிருமோ கிடைக்காம போயிருமோன்னு பயந்துக்கிட்டே கேட்காம நம்பிக்கையோட நேர்மறை எண்ணத்தோட நல்லது நடக்கும்ன்ற சிந்தனையோட கேட்கும்போது உன் வாழ்க்கை சிறப்பாக மாறுறத உன்னால உணர முடியும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்ற உன் அப்பன் murugan இருக்கேன். இப்போதே நீ அனுபவிக்கும் அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கட்டி முற்றுப்புள்ளி வச்சிடுறேன் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. நன்றி உணர்வும் நேர்மறை எண்ணமும் கொண்டு நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் முடிவை வெற்றியாக கொடுக்க போறேன். நிச்சயமா உன்னால சாதிக்க முடியும். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் செல்வமே. இனி உன் மனசுல எந்த கவலையும் வருத்தமும் இல்லாத அளவுக்கு உன் போராட்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். நீ ஓயாம முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இப்போ சோர்ந்து போயிருக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். சோர்ந்து போய் சோகமா இருக்கிற உன் மனசை மாத்தி உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நீ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பயணத்தில் இனி உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போதே உன்னுடைய சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். யார் உன்னை புறக்கணித்தாலும் ஒதுக்கி வச்சாலும் நான் உன்னை பாதுகாத்து அருள் செய்து அழகாய் வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ என்னை நெருங்கி வந்தாலும் வராட்டியும் நான் எப்போதுமே உன்னை நோக்கி நெருங்கி வந்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ வீழ்வதற்காக பிறக்கவில்லை, மாறாக இந்த உலகில் வாழ்வதற்காக உயர்வதற்காக பிறந்த செல்லப்பிள்ளையாகவே இருக்க. அதனால தான் இப்போது இன்றிரவே உன் வாழ்வில் பல அற்புதங்களை செய்ய போகிறேன். நீயே யோசிக்காத அளவுக்கு தான் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க போகுது. ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீ என்கிட்ட கேட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் உன் அப்பன் murugan உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நம்பிக்கையோட இருந்தீனா நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. என் அருளால நீ வாழ்க்கையில மாபெரும் வெற்றியை பெறப்போகிறாய். உன் உடம்புக்கு தெம்பையும் உன் மனசுக்கு அமைதியையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான புது மாற்றங்களையும் கொடுத்து இனி எந்த பிரச்சனையும் இல்லாம உன்னை நிம்மதியாக வாழ வைக்கவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். நீ என்னை நம்பி விடுகிற வரைக்கும், என் மேல நம்பிக்கையை நீ வச்சிருக்கிற வரைக்கும் நீ இதையும் இழக்கவும் மாட்டாய். இழந்ததையும் கண்டிப்பா உன்னால மீட்டு எடுத்துட முடியும். நீ போகும் பாதை எதுவுமே தனிமையின் பாதை கிடையாது.
நீ போற பாதையை தேர்ந்தெடுத்து உன் பின்னாலேயே நானும் உனக்கு பாதுகாப்பாக நடந்து வந்துகிட்டே தான் இருக்கேன். இப்போது கூட உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் முறியடிச்சு உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக மட்டுமே உன்னை நோக்கி வந்திருக்கேன் என் செல்வமே. தைரியமாக என் பின்னால நடந்து வா. உனக்கு தேவையான அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் நீ என் மேல போட்டுட்டீனா இனி எந்த பிரச்சனையும் கஷ்டமும் கவலைகளும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய உன்னால வாழ முடியும் அல்லவா? உன் மன வலிகள் வேதனைகள் அனைத்தும் என் காலடியில் நீ போட்டு விட்டாலே அனைத்தையும் நான் பொறுப்பேற்று பார்த்துக்குவேன். இப்போது சோர்ந்து போயிருக்கும் உனக்கு ஓய்வை கொடுக்க வேண்டியதும் அப்புறமா வெற்றியை கொடுக்க வேண்டியதும் இனி என்னுடைய பொறுப்பு. முருகா முருகான்னு என் நாமத்தை நீ உச்சரிக்கும் போது எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உனக்கு துணையாகவும் காவலாகவும் இருக்கும் உன் அப்பன் murugan என் கரம் பற்றி இருக்கும் உன்னை காப்பாற்றுவேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ எந்த நேரத்தில் என்ன நினைச்சாலும் அந்த நொடியிலேயே என் அருள் உன் மீது வந்து விழுகும். நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படியும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் கூட நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நீ நினைக்க வேண்டாம். உன் மனசுல இருக்க போராட்டங்களையும் உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களையும் சரி செஞ்சு உன்னுடைய தடைகளையும் தடங்கல்களையும் கூட சரி செஞ்சிடறேன். உன் வாழ்க்கை உனக்கு எதிரானதாக இல்லை. உன் வாழ்க்கை சில விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்குதே தவிர மற்றபடி உனக்கு எந்த கஷ்டத்தையும் உன் வாழ்க்கை கொடுக்காதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கை முழுவதுமே நான் தானே துணையாக இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். நீ அமைதியாக இருந்தாலே உனக்கு என்ன செய்யணும் எப்போ செய்யணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் செஞ்சு கொடுப்பேன். உன் உள்ளத்தை வழிநடத்தும் தகப்பனாக நான் இருக்கும்போது உன் மனசுல நீ நல்ல எண்ணங்களை மட்டும்தான் வச்சுக்கணும். நீ விரும்பிய விஷயங்களையும் நீ விரும்பிய உறவுகளையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. என் மேல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உன் துன்பங்களை எல்லாம் போக்கி இன்பங்களை அதிகப்படுத்த நான் வந்துவிட்டேன் அல்லவா? உனக்கு தேவையான உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒளியாக நான் இருப்பேன். நீயும் நானும் கூடவே சேர்ந்து உன் வாழ்க்கையில ஜெயிக்க போறோம். நான் உன் கூட இருக்கும்போது உன்னிடமிருந்து என்னை யாராலும் பிரிக்க முடியாது. நீ எல்லார்கிட்டையும் போய் பெருமையோட சொல்லு, என் அப்பன் முருகனுடைய அருள் எனக்கு துணையா இருக்கு, அவர் எல்லாத்தையும் எனக்கு நல்லபடியாக செஞ்சு தருவார்னு. இப்போது நீ கோபமாக இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றையும் தாண்டி நீ கேட்டதை உன் கைகளில் கொடுத்து நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ பல சமயம் என் மேலே கோபப்பட்டு என்னை திட்டுற, நான் உன் கோவிலுக்கே வரமாட்டேன்னு சொல்லுவேன், உன் முகத்தை பார்க்க மாட்டேன்னும் என்கிட்ட சொல்கிற. ஆனால் மறுபடியும் ஒரு தாயை தேடி வரக்கூடிய கண்ணுக்குட்டி போலதானே என்னை நோக்கி ஓடி வந்து உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் சொல்லி அழுகிறாய். அப்பா முருகா, என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனைன்னு மறுபடியும் மறுபடியும் ஒரு தாயை தேடி வரும் குழந்தை போல ஓடி வந்து என்கிட்ட நீ கண்ணீர் விட்டு கலங்குறத பார்த்த பிறகும் நான் மனசு இறங்காமலா இருப்பேன் என் செல்வமே. இதோ இப்போதே உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சிடறேன். நீ கோபமா இருந்து என்கிட்ட பேசினாலும் அந்த அழகை ரசிக்கக்கூடிய தகப்பனாகத்தான் நான் இருக்கேன். ஒரு தாய் தன் பிள்ளை அழுதாலும் ரசிப்பா, சிரிச்சாலும் ரசிப்பா, கோபப்பட்டாலும் சில சமயங்களை ரசிக்க தான் செய்வாங்க. நீ வேணும்னா கவனிச்சு பாரு, தாய் என்னதான் தன் குழந்தை அழுதாலும் வருத்தப்பட்டாலும் கூட அந்த அழுகிறதையும் ரசிக்கக்கூடிய மனசு அந்த தாய்க்கு மட்டுமே இருக்கும். அப்படிதான் நீ என் மேல கோபப்பட்டாலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசினாலும் அந்த அழகை ரசிக்கும் தகப்பனாகவே நான் இருந்து அதை உனக்கு சரி செய்யவும் துடிக்கிறேன். உன்னுடைய வெகுளித்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது கூட உன்னை காப்பாற்றவும் உனக்கு நல்லது செஞ்சதுக்காகவும் மட்டும்தான் உன்னை நோக்கி ஓடி வந்தேன். என்னை நம்புறேன் நம்புறேன்னு சொல்றியே தவிர அந்த நம்பிக்கை உன் மனசுல இருந்தா இந்த கவலையும் கண்ணீரும் வராது என் செல்வமே. உன் மனசை முழுசா புரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan சொல்றேன், நீ எப்போதும் தூய்மையான நல்ல எண்ணங்களோடும் துணிச்சலான செயல்களோடும் தான் இருக்கிறாய். ஆனா அதையும் தாண்டி ஏதாவது ஒரு விஷயம் உன் மனசுல கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுக்கும்போது நீ தடுமாறுறதையும் தவிக்கிறதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. தனியாக யார் நின்றாலும் உடனே துணையாக இந்த murugan வந்து நிற்பேன். அப்படி இருக்கும்போது நீ தனியாக இருக்கோமேனு தவிக்க வேண்டாம். உன்னை தன்மானத்தோடு வாழ வைக்கவும் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கவும் இந்த அப்பன் murugan இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வேலையும் உன்னுடைய குடும்ப பாரமும் உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களும் உனக்கு கொடுக்கும் சங்கடங்களையெல்லாம் தாண்டி உன் வேலையில உனக்கு சந்தோஷத்தையும் குடும்பத்துல அமைதியையும் மனிதர்களால் மகிழ்ச்சியையும் நான் கொண்டு வந்து தர்றேன். உன் வாழ்க்கையில உன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் நீ படும் பாட்டையும் நான் பார்க்கிறேன். மற்றவங்க உன்னை படுத்துகிற அவமானத்தையும் நான் பார்க்குறேன். உன் மனசுக்கு பிடிக்காமலேயே நீ சில வேலைகளை செஞ்சுக்கிட்டும் தவிச்சுக்கிட்டும் காசு பத்தலை, பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் அமைதி இல்லைன்னு துடிக்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே. விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாம நீ படுற அவஸ்தை எனக்கு புரியுது. உன் மன பாரங்களையும் உன் குடும்ப பாரங்களையும் நீ சுமக்கும் மனவேதனைகளையும் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. நீ கவலைப்படாத.
உன்னுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியா மன அமைதியோட நான் வாழ வைக்கிறேன். நீ எப்போதும் நல்ல எண்ணத்தோட நல்ல செயல்களை செஞ்சா மட்டும் போதும். உனக்கு தேவையான அனைத்தையுமே உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். சில பேர் உன்னை கோபத்தை படுத்தி ஏற்படுத்துகிற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சாலும் நீ உடனே கோபப்பட்டு பேசாதே. கோபத்தை மனசுக்குள்ள அடக்கி வச்சு அமைதியாக மாத்திக்கோ என் செல்வமே. அவங்க வேணும்னே உன்னை வேறு விதமாக மாற்ற துடிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். உன் கும உனக்கு கோபத்தை வரவழைச்சு உன்னை தப்பாக பேச வச்சு அல்லது சண்டை போட வச்சு அதன் மூலமாக உன்னை தப்பான ஆளாக காட்டணும்னு நினைக்கிற அந்த மனிதர்களை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன் பலவீனம் கோபம்னா அதை வச்சே உன்னை பழி வாங்கணும்னு நினைக்கிற அந்த மனிதர்களை நான் பார்த்துக்கிறேன். உன் பலவீனத்தை நீதான் வலிமையாக மாற்றிக்கணும் என் செல்வமே. நீ புத்திசாலியாக எல்லாவற்றையும் சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உன்னுடைய பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னை அழிக்க நினைப்பவர்கள் கண் முன்பாகவே உன்னை பலப்படுத்தி நான் சிறப்பாக வாழ வச்சு காட்டுறேன். நீ ஜெயிக்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உருவாக்கி தர்றேன். நீ எப்போதும் கவனமாக இரு. நான் உனக்கு துணையா பாதுகாப்பாகவே இருப்பேன் என் செல்வமே. சில பேர் வேணும்னே உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் கஷ்டங்களை கொடுத்தாலும் கவலைகளை கொடுத்தாலும் நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. இப்போ நீ அனுபவிக்கிற கஷ்டத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan செய்வேன். என்னை நம்புனினா நான் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன். வாழ்க்கையில நிறைய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தனே இப்போது சந்தோஷமான மகிழ்ச்சியை பார்ப்பதற்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன். இனி எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பாக நடக்காது என் செல்வமே. நீ வாழப்போகிற வாழ்க்கைங்கிறது உனக்கு சரியானதாக உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ கனவுல கூட நினைக்காத இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன். இனிமே உனக்கு நல்லதே நடக்கும்.